அன்பானவர்களுக்கு வணக்கம். Trading பழகலாம் வாங்க. பங்குச் சந்தையில் முதலீடு செய்து உங்களுடைய பணத்தை பெருக்க முடியும். நீங்கள் உங்களுடைய வேலைக்கு செல்பவராக இருந்தால் மாலை 5 மணியிலிருந்து 11:30 மணி வரையில் நீங்கள் ட்ரேடிங் செய்யலாம். கோல்டு பெட்டலில் ட்ரேடிங் செய்ய 710இலிருந்து 720 ரூபாய் இருந்தால் போதும். நீங்கள் ஒரு கோல்டு பெட்டல் ஃபியூச்சரை வாங்கலாம் அல்லது விற்கலாம். இவற்றில் லாப நட்டங்கள் குறைவு. 1 ரூபாய் ஏறினால் உங்களுக்கு 1 ரூபாய் லாபம், 10 ரூபாய் ஏறினால் 10 ரூபாய் லாபம், 100 ரூபாய் ஏறினால் 100 ரூபாய் லாபம்.
எதையுமே நம்பாதீங்க. எந்த வந்து போயிட மாட்டீங்க.
அதேபோல் இறங்கினாலும் அதற்கு தகுந்தபடி உங்களுடைய நட்டம் அதிகமாகும்.
அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து பிரைஸ்.
எனவே இது உங்களுடைய கேபிட்டலுக்கு குறைந்தபட்ச லாப நட்டங்களையே தரக்கூடியது. இந்த கோல்டு பெட்டலில் நீங்கள் வாங்கவும் செய்யலாம், விற்கவும் செய்யலாம். இது போன்ற வசதி வேறு ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனில் கிடையாது. இது பழகுவதற்கு அருமையான கோல்டு பெட்டல் ஃபியூச்சர் ஆகும். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் செய்யுங்கள் அல்லது உங்கள் கமெண்டில் தெரிவிக்கவும். நாங்கள் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம். உங்களுடைய பேசிவ் இன்கம் வளர்வதற்கு வாய்ப்பு உள்ளது. நீங்கள் அடிக்கடி வாங்கி விற்க வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. 3 மாதத்துக்கு ஒரு முறை கூட வாங்கி வைத்து கொள்ளலாம். அதற்கான வசதி வாய்ப்புகளும் உள்ளது. வணக்கம்.